சொல்லுங்க. ஊரே சிரிக்குது. விளக்கத்தை சொல்லுங்க, எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த காலத்து பாட்டு, இந்த காலம் நல்லா இருக்கான், பண்பாடு இருக்கான், தமிழ் இருக்கான்.
என்ன
விளக்கத்தை சொல்லுங்க.
சொல்றேன்டா இரு.
ஆ.
அவன் சொல்றான், நடுவர் மாட்டிட்டான்டா நடுவர்.
டபுள் பட்டில செல்ல சம்ப பம்ப ரும்ப தும்.
யோசிக்க வேண்டாமா?
சரி,
குடும்பமே அந்து போய் கிடக்கு, எப்ப கௌரவம் வருது?
டபுள் பட்டில செல்ல சம்ப பம்.
பாடாதையா. அந்த முத வரியை சொல்லு.
மொத வரிய சொன்னா சொல்லிருவீங்களா விளக்கம்? முதல் வரிய சொல்லிட்டா எபர் பட்டில செல்ல
பாடாதையா சொல்லியா.
முத வரிய மட்டுமா? எவரிபடி ஆ அப்படின்னா என்ன?
எவர் படி அப்படின்னா என்ன? எவர் சில்வர் படி.
எவர் சில்வர் படியா?
அடுத்த வரியை சொல்லு.
ரம்பா.
ரம்பா கும்பா கும்பா தும்பா.
ஆ பாத்தியா?
இப்ப பாடு. எவர்படி ரம்பா ரம்பா கும்பா கும்பா தும்பா. எவர்படி ரம்பா ரம்பா கும்பா கும்பா தும்பா.
நல்ல ஒரு கைத்தட்டல கொடுத்து வைங்க. இது எழுதுன கவிஞருக்கே தெரியாது சார். இந்த காலத்துல தமிழ் ஃபர்ஸ்ட் இருக்கா சார்?
தம்பி டேய், இவ்வளவு அழகா முன்னாடி வந்து ரசிச்சுட்டு போறான் பாரு.
ஆ
தம்பி டேய் இந்தா.
சார், நம்ம மாநிலத்துக்கு பேரே தமிழ்நாடுன்னு பேர் வச்சோமே, தமிழ அழகா தான் தமிழ் வந்து அமிர்தன்று பேருன்னு சொல்லி எங்காலும் பாட்டு கொடுத்தான் சார். ஆனா இந்த காலத்துல தமிழே சினிமா பாட்டுல வரலையே. இந்த காலம் நல்ல காலம் நான் சொல்ல முடியுமா? நான் கேட்கிறேன். அதுலயும் பாருங்க, அந்த காலத்துல ஊருக்கு ஒரே ஒரு டிவி இருக்கும், பஞ்சாயத்து டிவின்னு பேரு. அந்த கிராமத்து மக்கள் தலையாரி வந்து திறந்து விட்டாருன்னா வயலும் வாழ்வும் பார்ப்பாங்க. சனிக்கிழமை ஆனா ஒளியும் ஒளியும் பார்த்துட்டு நம்மால சனிக்கிழமை ஹிந்தி படம் போடுவான், வெள்ளிக்கிழமை ஒளி ஒளியும் போடுவான், ஞாயிற்றுக்கிழமை விளம்பரம் போடுவான், எடை எடையே கொஞ்ச நேரம் படம் போடுவான். அதை பார்த்துட்டு கம்முன்னு போய் படுத்து தூங்கணும், ஒரு பிரச்சனை இல்லை சார். காலையில எட்டு மணிக்கு மட்டும்தான் நியூஸ் போடுவாங்க. ஆனா இன்னைக்கு செய்திக்காகவே twenty four hours news channel திறந்து வச்சு எப்ப பார்த்தாலும் பரபரப்பு செய்தி, பிளாஷ் நியூஸ் போட்டு இருக்கிறவங்க பிபிஎல்ல ஏத்துறாங்களே. இந்த காலம் நல்ல காலம் நம்ம சொல்ல முடியுமா? நான் கேட்கிறேன்.
அந்த காலத்துல எல்லாம் ரேடியோவில தான் செய்தி சொல்லுவான்.
ஆ அடடா.
காலையில ஏழு மணிக்கு சொல்லுவாங்க,
ஆ
வணக்கம், செய்திகள் வாசிப்பது சரோஜ் நாராயணசாமி. டீ ஆத்திரமே டீ ஆத்திரம் நிப்பாட்டிடுவான்.
ஆ
பைக்கில் வரும் பைக்கை நிப்பாட்டிடுவான். டீ குடிக்கிறவங்க கூட உறிஞ்ச மாட்டான், ஏன்னா சவுண்டு வரும்னு.
ஆ ஆமா
ஏன்னா அவெல்லாம் குடிச்சானா உரு அப்படிமா.
ஆமா
ஆனா அன்னைக்கு செய்தி சொன்னாங்க, சொன்னபடியே நடந்தது.
ஆ அடடா.
இன்று ஆறு மணிக்கு ஈரோட்டில் மழை பெய்யும்னா அஞ்சே முக்கால்லேருந்தே பெய்ய ஆரம்பிச்சு.
ஆ
இப்போ இன்று மழை பெய்யும் இப்போ சொல்கிறாங்க, அடுத்த வாரம் தான் அந்த மழை ஆரம்பிக்க போகுது. என்னடான்னு கேட்டால் தள்ளி போயிடுச்சு அப்படிங்கிறாங்க.
அப்ப இந்த காலத்துல அப்ப இந்த காலத்துல பிரெடிக்ஷனே சரியில்லையே, வாழ்க்கை நல்ல காலம்னு சொல்ல முடியுமா?
அதை யார் தள்ளிக்கிட்டு போனானே தெரியாது.
அதுலயும் ஏன் பொண்டாட்டி மாதிரி டிவி பார்க்க உலகத்துல ஆளே கிடையாது. நல்ல ஒரு கைத்தறல தாராளமா கொடுத்து வைங்க சார்.
அப்படியா?
என் மிஸ்ஸஸ் எப்படி தெரியுமா டிவி பார்ப்பா?
எப்படி?
பத்தையும் உள்ள ரிப்பீட்டு இருபதையா வெளியில வர்ற வரைக்கும் வாயை மூட மாட்டேன்.
ஏன் பொண்டாட்டி எப்படி தெரியுமா டிவி பாப்பா?
எப்படி
கரண்ட் ஆஃப் ஆனா கூட லைட் அடிச்சு பாக்குறா, ஏதாவது தெரியுதான்னு பாப்போம் அப்படின்னு.
பாத்தீங்களா? சந்தோஷம் இருக்குதா நான் கேட்கிறேன். ஆனா எனக்கு ஒரு பழக்கம் இருக்கு சார்.
என்ன?
எந்த ஊர் பட்டிமன்றம் போறேன்னா அந்த ஊர்ல என்ன ஃபேமஸா விக்குதோ அதை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துருவேன்.
ஓஹோ, கேள்விப்படுறேன்.
திருநெல்வேலி பட்டிமன்றம் போனேன், அல்வா ஃபேமஸ் வாங்கிட்டு வந்தேன். இந்த பத்து நாளைக்கு முன்னாடி பாண்டிச்சேரி பட்டிமன்றம் போனேன், வாங்கிக்கிட்டு வந்தேன்.
வாங்கிட்டு வந்தியா?
என்ன ஆர்வமா கேக்குறீங்க, ஆடியன்ஸ் சிரிக்கிறாங்க. அண்ணன் பாண்டிச்சேரி செண்டு பாட்டில் ஃபேமஸ்னா அதை வாங்கிட்டு வந்தேன்.
உன்னைய பத்தி எனக்கு தெரியும், நீ செண்டு பாட்டில் வாங்கியிருக்க மாட்டா, குண்டு பாட்டில் வாங்கியிருப்ப.
சத்தியமா செண்டு பாட்டில் தான் வாங்கினேன். இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி மணப்பாறை பட்டிமன்றம் போனேன், முறுக்கு ஃபேமஸ். நேரா வாங்கி கொண்டாந்து ஆயம்மா கடை நேரா வாங்கி கொண்டாந்து என் ஒய்ஃப்ட்ட கொடுத்தேன்.
பயமாகட.
இந்தாம்மா டிவி பாக்குறதா பாக்குறேன், மணப்பாறை முறுக்கு வாய்க்கு நல்லா எதமா இருக்கு, தின்னுக்கிட்டே பாருன்னு கொடுத்துட்டு நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண ரூம் போயிட்டேன். இவன் மணப்பாறை முறுக்க தின்னுட்டே டிவி பார்த்துட்டு சொல்றா, சார் மணப்பாறை முறுக்கு உன் முகர மாதிரியே இருக்கு, ஒரே கசப்புன்னா.
இருக்கு.
மணப்பாறை முறுக்கு டேஸ்டா இருக்குமே கசக்குங்கிறான்னு வெளியில வந்து பாக்குறேன். நான் வாங்கி கொடுத்த முறுக்கு பாக்கெட் அப்படியே இருக்கு, பக்கத்துல இருக்க கொசுவத்தி தூள் எடுத்து தின்னுட்டு டிவியை பாக்குறானே. இந்த காலம் நல்ல காலம்னு பேச முடியுமா சார்? அதனாலதான் இந்த காலம் மோசமா இருக்குன்னு ஒவ்வொரு கணவன்மார்களும் எப்படி தெரியுமா வேதனைப்பட்டு பாடுறாங்க.
எப்படி
மரணம் என்னும் தூது வந்தது, அது இந்த கால வடிவில் வந்தது, சொர்க்கமாக நான் நினைத்தது இன்று நரகமாக மாறிவிட்டது. பொண்டாட்டியே போ போ, கொழுந்தியாளே வா வா.
பெண்கள் காட்டும் அன்பு என்பது நம்மை பித்தனாக்கி அலைய வைப்பது, ஆண்கள் காட்டும் அன்பு என்பது நம்மை ஆப்பொடிச்சு அசர வைப்பது.
அடடா.
யாருக்காக? டேய், இழுத்தது எனக்கு, நீ ஆண்டா தண்ணி குடிச்ச.
யாருக்காவது இப்படி இழுத்தா எனக்கு படபடன்னு வந்துடும் சார்.
நல்ல வியாதி, விளங்காத வியாதி. இந்த வாத்தியெல்லாம் இழுக்கையில விட்டுட்டாங்க. இப்ப மாமா தண்ணி பாட்டு. இப்படித்தான் நேத்து என் பொண்டாட்டி டிவியில நாடகம் பார்த்துக்கிட்டு இருந்தா ராத்திரி.
ஆ ஆ
நான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன், தோசை விற்கிது.
சரி.
ஆ தண்ணி, ஆ தண்ணி. அவ முடியட்டு வாரேன், முடியட்டு வாரேன். நாடகம் முடியட்டு வாரம்னால எனக்கு முடியட்டு வாரம்னாலும் தெரியாம தான் நான் என்ன பண்ணிக்கிறேன் இருக்கேன்.
அப்ப இந்த காலம் சரியா இருக்கா நான் கேட்கிறேன்.
எப்படி இந்த காலம் சரி சொல்ல முடியும்?
அதுல சித்தோடு வளர்மதி வந்து பேசுறப்ப ஒரு பாயிண்ட் சொன்னாங்க. என்ன சந்தனம்னு சொன்னாரு, என்ன லீலான்னு சொன்னாரு, என் பின்னாடியே சுத்தினாரு, அன்பா இருக்கிறோம் நாங்க பாசமா இருக்கிறோம்னு சொல்லி சொன்னாங்களே. நான் இந்த மேடையில இன்னைக்கு குடும்பம் சரியில்லைங்கிறத உங்களை வச்சே ப்ரூவ் பண்ணிட்டேன்.
புரு பண்ணியா?
இவ்வளவு பேர் உட்கார்ந்துருக்காங்க. குறிப்பா கல்யாணமான ஆண்களுக்கு இந்த கேள்வி கரெக்டா பதில் சொல்லுங்க. ஏழேழு ஜென்மத்துக்கும் ஏழேழு ஜென்மத்துக்கு இப்ப இருக்கிற பொண்டாட்டிய எனக்கு மனைவியா வரணும்னு நினைக்கிற ஆண்கள் மட்டும் கை தூக்குங்க பார்ப்போம்.
இங்க பாத்தியா, கூட்டத்துல ஒரு ஆள் ஒரு அண்ணன் ரெண்டு கையை தூக்குறாரு. அது கணக்கு வேற மாதிரி போயிடும்னே.
இஞ்சாரு ஏன் எனக்கு என்ன வந்துருச்சு?
அது என்ன அப்படி உட்காந்துருக்கீங்க?
இந்தா இஞ்சாரு வாத்தியார் தூக்குனாரா பாத்தியா?
ஆனா அந்த தூக்கல
சார் நீங்க தூக்கியிருக்கலாம்ல.
பாத்தீங்களா?
ரமேஷ் என்ன தூக்குனாரா? ஒரு ருத்தனும் தூக்கல. அங்கே லேடிஸ் எல்லாம் எட்டி பார்க்குறாங்க, நம்ம வீட்டில் தூக்குறாங்களா, எப்படி தூக்குறாங்க?
பாத்தீங்களா? ஆனா அந்த கார்னர்ல ஒரு அண்ணன் தூக்குனார். ஏன் தெரியுமா?
ஏன்
பக்கத்துல உங்க வீட்டுக்காரமா அந்த கருவா பையன் கேட்கறான், அவளை தெனாவட்டா உட்காந்துருக்கீங்க தூக்குங்க கைன்னு ஒரே இடி, வலி தாங்க முடியாம தூக்குறாரு. ஆனா இதே கேள்வியை நம்ம பெண்கள், நம்ம ஊர் பெண்கள் தாய் குலத்துல கேட்டு பாருங்க, ஏழு ஏழு ஜென்மத்துக்கு இதே புருஷன் தான் வேணுமான்னு கேட்டா கல்யாணமான எல்லா பெண்களும் கை தூக்குவாங்க.
ஏன்
ஏன் அன்பு பண்பு பாசம் நினைக்கிறீங்களா? எந்த ஜென்மத்துல இப்படி ஒரு இழிச்ச வாய் புருஷன் எனக்கு கிடப்பா, அதனால ஏழு ஜென்மத்துக்கு இவரே புருஷனா வரணும். அந்த ஒரு கான்செப்ட் தான்.
உண்மையிலே இதாயா பாசங்கிறது. பெண்கள்லாம் எவ்வளவு அமைதியா அழகா உட்காந்துருக்காங்க.
ஆமா.
என் பாசத்துக்குரிய தாய்மார்களே, கோயிலுக்குள் வாசல்ல உட்காந்துருக்கீங்க, பொய் சொல்லாம சொல்லுங்க.
ஆமா. ம்.
புருஷனோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டாவை மணிப்பரிசில வச்சிருக்கங்கிறவங்க கை தூக்குங்க.
அதுல ஒரு அக்கா சொல்லுது, அந்த ஆளை வீட்டுல வச்சுக்கிறதே பெருசு, மணிப்பரசுல வர வச்சுக்கணுமா மணிப்பரசுல அப்படிங்கிறாங்க.
இங்க ரெண்டு பேரும் கை தூக்கிட்டு சொல்றாங்க, சும்மா தூக்குடி மணிப்பரிசு என்ன திறந்தா பார்க்க போறாங்க.
பரவாயில்ல பரவாயில்ல,
ஆனா என் பொண்டாட்டி என்னோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டா ரெண்டு போட்டோ மணிப்பரிசில் வச்சிருக்காங்க.
நல்ல ஒரு கைத்தறல் கொடுங்க. அந்த அளவு பாசம் சார், பாசம்.
பாசமானு கேட்குறேன், பேங்க்ல லோனு வாங்குற கொட்டுருக்கு வச்சிருக்கேங்கிற ஓட்டு இப்படி சாட்சி கையெழுத்து போட்டு விட்டுருவா, பேங்க் வீட்டுக்கு லோ லோனு அலைய வேண்டியதான்.
பாத்தியா? உண்மைதானே சார்?
ஆ
இருந்ததை வச்சு வாழ்ந்தது அந்த காலம் சார்.
ஆ
இஎம்ஐ வச்சுக்கிட்டு வாழ்றது தானே சார் இந்த காலம்.
ஆ
சுட சுட சாப்பிட்டது அந்த காலம். சுட வச்சு சுட வச்சு சாப்பிடுறது தானே சார் இந்த காலம். நான் கேட்கிறேன், அன்னைக்கெல்லாம் ஒரு பொருள் பழசா போச்சுன்னா திரியில கட்டி, அந்த திரின்னு சொல்லுவாங்க அது பேர், அந்த கயித்துல கட்டி மண் பானையில அந்த சாதத்தை தூக்கி அப்படியே தொங்க விட்டுருவாங்க.
ஆ
எறும்பு பூச்சி பொட்டி எதுவுமே வராது.
அது அதுக்கு பேர் உரி. உரி ஆ
ஊரின்னு சொல்றாங்கல்ல, அதுல கொண்டாந்து அந்த மண் பானையில சாப்பாடை வச்சிருவாங்க. எறும்பு பூச்சி பொட்டி எதுவுமே அண்டாத மறுநாள் எடுத்து சாப்பிடுவாங்க. பிரிட்ஜுக்குள்ள வச்சது என்ன அவ்வளவு ஆரோக்கியமான சாப்பாடை தமிழை நாங்க சாப்பிட்டோம் சார்.
ஆ
இன்னைக்கு இந்த பிரிட்ஜுங்கிற ஒண்ணு வந்ததுக்கு அப்புறம் குடும்பத்துல அவ்வளவு பிரச்சனைகள் வருது, நோய் வருதுன்னு சொன்னா அப்ப இந்த காலம் நல்ல காலம்னு சொல்ல முடியுமா? நான் கேட்கிறேன்.
ஆ
சந்தேகத்தின் மறு உருவம் இந்த காலத்து பெண்கள் தான் சார்.
சத்தியம் உண்மைடா, உண்மைடா, சத்தியம்டா.
என்னைக்காவது எங்க அப்பத்தா எங்க என்னது அதான நான் பிபிஓன்னு பயந்துட்டேன் சார்.
சந்தேகப்படுறேன்.
அன்னைக்கெல்லாம் எங்க அப்பத்தா என் தாத்தாவை ஒரு காலம் சந்தேகப்பட்டது கிடையாது சார். நான் பார்த்து கேட்பேன், பாட்டி தாத்தா ஓடி மாமா அவன் தாத்தன் பெரிய தாத்தன், அவன் மூஞ்சும் மோகரையும் வெத்தலை பாக்கு போட்டு நொய் நொய்னு துப்பிக்கிட்டு அப்படின்னு திட்டம். அப்போ உங்களுக்கு பிள்ளை எத்தனைங்க? எனக்கு பதிமூணு பிள்ளைடா அப்படிங்க. தாத்தா மூஞ்சி சரியில்லைன்னு சொன்ன பாட்டிக்கே பதிமூணு பிள்ளைன்னா அவ்வளவு அன்பா வாழ்ந்தது அந்த காலம் சார். ஆனா இன்னைக்கு குடும்பத்துல ஒற்றுமை இருக்கா, சந்தோஷம் இருக்கா?
ஆனா அன்னைக்கு குழந்தைகள் நிறைய பெத்துக்கிறாங்கன்னு கவர்மெண்ட்ல குடும்ப கட்டுப்பாடு சின்னத்தை அறிமுகப்படுத்தினாங்க.
ஆமா.
முக்கோண சின்னம்.
ஆ
எல்லா தென்னை மரத்தையும் அடிச்சு அடிச்சு வச்சாங்க ரோட்டோரத்துல முக்கோண சின்னத்தை.
ஆ ஆ
தென்னை மரம் பூரா கேட்டுக்கிட்டு ரெண்டு காய்க்கு மேல காய்க்க மாட்டேங்குது.
சரி,
இவனுங்க தான் கேட்க மாட்டாம பத்து பன்னெண்டு பதினஞ்சுன்னு கணக்கை நீட்டிக்கிட்டே போனாங்க.
பாத்தீங்களா? ஆனா இந்த காலத்துல சந்தேகம் அதிகமா போச்சு சார்.
ஏ
அன்னைக்கு என் ஒய்ஃபை பார்த்து ஒரு காதல் பாட்டு பாடுனேன்.
ஏ வரட்டும் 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 வரட்டும்.
எனக்கு ரொமான்ஸ் வரும்ல, காதல் பாட்டு பாடணும்ல, நல்ல ஒரு காதல் பாட்டு பாடினேன். ஆயிரத்தில் ஒருத்தி அம்மா நீ, உலகம் அறிந்திடாத பிறவி அம்மா நீ, பார்வையிலே குமரியம்மா, பழக்கத்திலே குழந்தையம்மா, ஆயிரத்தில் ஒருத்தியம்மா நீ. பாட்டு எப்படி இருக்கு அப்படின்னு நினைச்சுதான் நானும் பாடினேன்.
அருமையா. அ.
ஃபர்ஸ்ட் லைன் தான் சார் பாடினேன். ஆயிரத்தில் ஒருத்தியம்மா. அடிக்காதீங்க, அதான் ஒண்ணும் நடக்கலையே. அப்படியே சட்டையை பிடிச்சா ஆயிரத்துல நான் ஒருத்தினா மீதி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் எங்க இருக்கிறாங்க, மரியாதையா லிஸ்டோ கொடுன்னு கேட்கிறாரு.
அ.
இந்த சந்தேகம் முடிச்ச காலம் இந்த காலமா இருக்கா இல்லையா? நான் கேட்கிறேன்.
அ.
என்ன மகிழ்ச்சி இருக்கு இந்த மேடையில உங்களை சாட்சியா வச்சு. இந்த பாருங்க, இங்க மூணு, இங்க ஒண்ணு, மொத்தம் நாலு பெண்கள் இருக்காங்க.
அ. அ.
இங்க நிறைய பெண்கள் உட்கார்ந்துருக்காங்க. இந்த மேடையில இந்த காலத்து பெண்களுக்கு தயவு செஞ்சு ஒரு கோரிக்கை விடுறேன்.
என்ன கோரிக்கை?
அந்த காலத்து பெண்கள் நெத்தியில பாருங்க, யாருக்குமே ஸ்டிக்கர் போட்டிருக்காது, குங்குமம் போட்டு வைப்பாங்க, பிரச்சனையே இல்லை.
அதான் பண்பாடு.
இந்த காலத்து பெண்கள் எல்லாம் ஸ்டிக்கர் போட்டு வைக்கிறாங்க சார்.
அ.
ஸ்டிக்கர் போட்டு வைக்கிற தாய் குழந்தைலாம் உங்களுக்கு எல்லாம் ஒரு கோரிக்கை வைக்கிறேன், தயவு செஞ்சு ஸ்டிக்கர் போட்டு வைங்க, தப்பு இல்லை.
என்ன?
அப்படியே அது பழசா போயிருச்சுன்னா எங்க ஆண்கள் சிகரெட் குடிச்சு லாட்டு பப்பு முடிஞ்ச உடனே கீழே போட்டு மண்ணுல போட்டு மிதிக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஸ்டிக்கர் போட்டு பழசா போச்சுன்னா எடுத்து கீழே போட்டு மண்ணுல போட்டு மிதிச்சுட்டு போங்க.
அ. அ.
அதை விட்டு இந்த பெண்கள் என்ன தெரியுமா பண்றாங்க, பழசா போச்சுன்னா எடுத்து கண்ணாடியில ஓட்டுறது, கதவுல ஓட்டுறது, கக்கூசு பீங்கால கொண்டு போய் ஓட்டுறது. ஒரு அம்மா என்ன தெரியுமா பண்ணிருச்சு, ஸ்டிக்கர் போட்டு பழசா போச்சுன்னு பஸ்ல போறப்ப ஜன்னல்ல கம்பியில ஒட்டிட்டு போயிருச்சு சார்.
அ.
நான் பட்டிமன்றம் முடிஞ்சு ஜன்னலோர சீட்டு கிடைச்சிச்சேன்னு பஸ்ல ஆசை ஆசையா ஏறி போய் அதுல உட்கார்ந்த பாருங்க, உட்கார்ந்து அசந்து தூங்கிக்கிட்டே போயிட்டேனே. அந்த ஜன்னல் கம்பியில ஒட்டி இருந்த பொட்டு என் சட்டை மேல ஒட்டிருச்சு.
ரைட்ரா.
அந்த பொட்டு ஒட்டினதை நான் பார்க்கல, கதவை தட்டினே என் பொண்டாட்டி அதை பார்த்துட்டா. கதவை திறந்தோன்னே பொட்டை பார்த்துட்டு கேட்டா, வா ஐயா வா, எத்தனை வருஷமா இது நடக்குதுன்னு கேட்டான். நான் தான் பொட்டை பார்க்கலையே, இவ பட்டிமன்றத்தை தான் கேட்கறான்னு நினைச்சுக்கிட்டு உன்னை கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியில இருந்தே இது நடக்குதுன்னு. பொட்டுல வாழ்க்கை பொட்டுன்னு வச்ச இந்த கால மகிழ்ச்சின்னு சொல்ல முடியுமா சார்?
உனக்கு மட்டுமா பொட்டுல போச்சு, எனக்கும் தாண்டா பொட்டுல போச்சு.
அப்புறம் புடவையில போச்சா? ஆ.
என் கதையை கேட்டால் ரொம்ப மோசமாக இருக்கும்.
எப்படி?
யாரோ பட்டிமன்றம் பேச வந்த பொம்பளையாள் என் நோட்டில் பொட்டை ஒட்டிட்டு போயிட்டாடா.
சரி. ஆ.
நான் வீட்டில் போய் குறிப்பு எழுதணும்னு நோட்டை திறந்து பொட்டை என் பொண்டாட்டி பார்த்துட்டான்.
சரி. போச்சுடா.
சொன்னா நாளைக்கு பட்டிமன்றத்துக்கு நானும் வர்றோம்னா நம்ம பேச்சைத்தான் கேட்க வர்றான்னு கூட்டியாந்துட்டேன்.
ஆ. சரி.
வந்து இறக்கி தாண்டா விட்டேன்.
ஆ.
பட்டிமன்றம் பேச வந்த பொம்பளையால் ஒவ்வொரு மூஞ்சியாக பார்க்குறான். இவ பொட்டா, இவ பொட்டா, அவ பொட்டா, ஒரு ஒட்டும் இல்லை.
ஆ. அப்புறம்
வீட்டுக்கு வந்து வேலைக்காரி மூஞ்சியை பார்க்குறான், இவ பொட்டா.
யா.
கடைசியில் ஒட்டுனதே அவ பொட்டு தான், அதை பார்க்கல.
ஆ. ஆ.
ஆனால் அந்த பெண்களுக்காக ஒரு கோரிக்கை வைக்கிறேன்.
இந்த கால பெண்களுக்காக.
இந்த கால பெண்கள்,
ஆ, அன்னைக்கு காட்டன் சேலை தான் கட்டினாங்க. ஆ.
ஆமாம், இந்த கால பெண்கள் இந்த ஜிகு ஜிகுன்னு ஜிகுனா வச்சு சேலை கட்டுறீங்க.
ஆ.
போய் பஸ்ஸில் உட்காந்திங்கன்னா இறங்கும் போது அந்த ஜிகுனா சீட்டில் ஒட்டி இருக்கும், அதை தட்டி விட்டு வந்துடுங்க.
ஆ. ம்.
ஏன்னா நைட்டு டியூட்டி முடிஞ்சு ஒன்றரை மணிக்கு கண்டக்டர் டிரைவர்லாம் சட்டையை கழட்டிட்டு அந்த சீட்டில் தான் படுக்கிறாங்க. இதே மாதிரி போன வாரம் ஒரு கண்டக்டர் சீட்டில் படுத்து அஞ்சு மணிக்கு டியூட்டிக்கு சட்டையை மாட்டிட்டு போயிட்டு டியூட்டி முடிஞ்சு மத்தியானம் ரெண்டு மணிக்கு போய் வீட்டில் சட்டையை கழட்டியிருக்காரு.
ஆ. ஆ.
உரம்பு பூரம் ஜிகுனா, இங்கிட்டு ஒரு கலர் ஜிகுனா, இங்கிட்டு ஒரு கலர் ஜிகுனா.
பாத்தியா? ஆ.
சீட்டுல ரெண்டு பொம்பளை உட்காந்து இங்கிட்டு ஒன்று இங்கிட்டு ஒன்று இப்படி அரைச்சிருக்கா. பொண்டாட்டி கேட்டிருக்கா, நீ ஊரு ஊரா டிக்கெட்டு கிழிச்சியாப்பா வேற எதுவும் கிழிச்சியாப்பான்னு கேட்டிருக்கா.
ஆ.
இந்த காலத்துல பண்பாடு பண்பாடு உடை உடுத்துறோம்னு அடுத்தவங்க குடும்பத்துல உடை வச்சுட்டு போயிட
இந்த மாதிரி பிரச்சனை மாட்டினது கூட கேவலமா ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க தெரியுமா?
என்ன?
சிரிப்பு வருது சிரிப்பு வருது சித்தப்பா, இந்த சின்ன பொண்ணு யாரு உந்தன் செட்டப்பா, பொண்டாட்டிக்கு தெரிஞ்சு புட்டா சித்தப்பா, உன் டப்பா கிழிஞ்சு போயிருமே சித்தப்பா, ஏ எப்பா எப்பா ஞானம் உங்க காயங்கத காணோம், எப்பா எப்பா ஞானம் உங்க காயங்கத காணோம், ரெண்டு ரவுண்டு உள்ள விட்டா பிறக்குதப்பா ஞானம்.
தபாக்கிராடா கண்ணம்மா தபாக்கிராடா,
துபாய் போய் வந்த இந்த டபாக்கி ராடா, டபாக்கி ராடா கண்ணம்மா டபாக்கி ராடா, தீய பறைய போய் வந்தா டபாக்கி ராடா.
சிரிப்பு வருது சிரிப்பு வருது சித்தப்பா, இந்த பெரிய பொண்ணு யாரு உந்தன் செட்டப்பா.
அப்ப இந்த காலம் நல்ல காலம்னு சொல்ல முடியுமா? நான் கேட்கிறேன். பண்பாடு கலாச்சாரம் குறையாத காலம் சார். நான் இந்த மேடையில் ஒரே ஒரு செய்தி சொல்றேன் சார், சத்தியமா சொல்றேன், இது நம்மளுடைய தமிழனுடைய பண்பாடு. இப்ப இந்த கேள்விக்கு யாராவது பதில் சொல்லிட்டீங்கன்னா சத்தியமா இதே மேடையில நடுவர்கிட்ட ஐநூறு ரூபாய் அன்பளிப்பு வாங்கி உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போறேன் சார். நான் இப்ப ஒரு கேள்வி கேட்கிறேன், அதுக்கு கரெக்டான பதில் சொல்லணும் நீங்க, ஓகேவா? யாருக்காவது தெரிஞ்சா சொல்லுங்க.
யாருக்கும் தெரிய யாருக்கும் தெரியக்கூடாது.
ஏங்க ஐநூறு ரூபாய் கொடுத்துட்டு போங்க, நல்லா தெரிஞ்சதுன்னா கொடுத்து பாராட்டணும் சார். நான் இப்ப கேட்கிறேன், தமிழனுடைய பண்பாடு. ஒரு வீட்டுல ஒரு ஆண் மகன் இறந்துடுறாரு சார். அந்த வீட்டுக்கு அந்த ஊர்ல அந்த அங்காளி பங்காளி சொந்த பந்தம் எல்லாம் அந்த இளவு வீட்டுக்கு கூடியிருக்காங்க. அந்த ஊர்லயே வயசான கிழவி ஒண்ணு ஒரு பித்தளை சொம்புல தண்ணியை ஃபுல்லா நொப்பி, பிச்சி பூன்னு ஒரு வகையான பூ இருக்கு, நிறைய மல்லிப்பூ கனகாம்பரம் பூன்னு நிறைய பூக்கள் சொல்றோம்ல, அந்த மாதிரி பிச்சி பூங்கிறது பூவோட ஒரு வகை. அந்த பூல ஒரு மூணு பூ மட்டும் அந்த பித்தளை சொம்புல தண்ணியில போட்டு சபையில எல்லாரும் இருக்கிறதுக்கு முன்னாடி நடு ரோட்ல அந்த சொம்புல இருக்க தண்ணியோட அந்த பிச்சி பூ மூணு போய் ஊத்திட்டு அந்த கிழவி உள்ள போறான். எதனால அந்த இளவு வீட்டுல அவ அப்படி பண்ணான்னு ஏதாவது யாருக்காவது தெரியுமா? சொல்ல முடியுமா? இது எனக்கு தெரியாம இருந்தது. ஆனா நான் ஒரு முறை படித்த பொழுதுதான் தமிழனுடைய பண்பாடு கலாச்சாரம் அந்த காலத்துல மான மரியாதைக்கு, குறிப்பா பெண்களுடைய மானத்துக்கு எவ்வளவு மரியாதை கொடுத்துருக்காங்கிற அந்த அற்புதமே புரிஞ்சது. அந்த கிழவி எதனால தெரியுமா அப்படி பண்ணுனா, இறந்து போன அந்த ஆண் மகனுடைய மனைவி தற்போது மூணு மாச கர்ப்பிணியாக இருக்கிறா. மூணு மாச கர்ப்பிணியா இருக்கப்ப வயிறு தெரியாது சார். அதிகபட்சம் நாலு மாசம் தாண்டினதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமா வயிறு தெரிய ஆரம்பிக்கும். ஒரு கணவன் இறந்துட்டான், அவன் மனைவி ஏழு மாசம் எட்டு மாசம் இருந்தானா வயிறு பெருசா இருக்கும். ஆகா கர்ப்பிணி பிள்ளையா இருக்கால, இன்னும் ரெண்டு மாசத்துல பிள்ளை பிறக்க போகுது, இப்ப போய் இவன் விட்டுட்டு போயிட்டானேன்னு சொல்லி அந்த சபை அவ கர்ப்பிணியா இருக்கிறது தெரியும். ஆனா அந்த கர்ப்பிணி பெண் ரெண்டு மாசமோ மூணு மாசமோ இருந்தா வயிறு தெரியாது. ஆகணும் ஏழு மாசத்துல அந்த பிள்ளைக்கு இப்ப குழந்தை பிறந்துரும். குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் இவ புருஷன் தான் இறந்துட்டானே, இவளுக்கு எப்படி பிள்ளை பிறந்துச்சுன்னு சொல்லி அவளுடைய மானத்தை சந்தேகப்படக்கூடாது என்பதால் தான் தமிழன் அன்னைக்கே வச்சான். அடே இந்த பெண்ணு இப்ப மூணு மாசம் கர்ப்பிணியா இருக்கா, அதனால மூணு பிச்சு பூ போடுறேன். ஒருவேளை அந்த பெண்ணு ரெண்டு மாசம் கர்ப்பிணியா இருந்தா ரெண்டு பிச்சு பூவை போடுவாங்க. இவ ரெண்டு மாசமோ மூணு மாசமோ கர்ப்பிணியா இருக்கா, இப்ப வயிறு தெரியாது, இந்த பாத்துக்கங்க அவ வயசுல மூணு மாசம் சிசு வளர்ந்துகிட்டு இருக்கா அவளுடைய வயித்துல, இந்த கணவன் இறந்துட்டான், இன்னும் ஏழு மாசத்துல அவளுக்கு குழந்தை பிறக்கும், அப்ப யாரும் சந்தேகப்படாதீங்கன்னு சொல்லி கணவன் இறந்த பிறகு கூட அந்த பெண்ணுக்கு மான மரியாதையை ஒரு பண்பாடு கலாச்சாரத்தால் நிலை நிறுத்தினது யாருன்னா அது அந்த கால தமிழன் சார். இன்னைக்கு அதை நிறைவேற்றுறாங்களா சார்? இந்த பண்பாடை மறந்த காலமா இருக்கே.
ஆ
ஆடை ஆடையில கூட அன்னைக்கு புரட்சி செய்தது நாங்க சார். இன்னைக்கு எப்படி தெரியுமா ஆடை உடுத்துறான்?
ஆ
அதை இவனே பாட்டுல போட்டுக்கிட்டான். எப்படி தெரியுமா?
ஆ
செந்தமிழ் நாட்டு தமிழச்சியே சேலை உடுத்த தயங்குறியே, நெசவு செய்யும் திருநாட்டில் நீச்சலுடையில் அலைகிறியே, கணவன் மட்டும் காணும் அழகை கடைகள் போட்டு காட்டுறியே, செந்தமிழ் நாட்டு தமிழச்சியே சேலை உடுத்த தயங்குறியே, செந்தமிழ் நாட்டு தமிழச்சியே சேலை உடுத்த தயங்குறியே.
நாட்டு தமிழச்சியே.
அது எங்க கால பாட்டு இல்ல, இந்த காலத்து பாட்டிலேயே செந்தமிழ் நாட்டு தமிழச்சியே சேலை உடுத்த தயங்குறேன்னு போடுறான்னு சொன்னா அப்ப ஆடையில கூட புரட்சி செய்யறங்கிற பேர்ல நாகரிகத்தை குலைக்கிறது நீங்க.
ஆ ஆ
ஆனா பண்பாடு கலாச்சாரம் மாறாம வாழ்ந்தது நாங்கன்னு சொன்னா பழைய சோறை சாப்பிட்டு பலமோடு இருந்தது நாங்க, பர்கரை சாப்பிட்டுட்டு பலவீனமா இருக்கிறது நீங்க.
ஆ
என்னைக்குமே செல்லுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம உயிர்களுக்கு முக்கியம் கொடுத்தது நாங்க, செல்போனுக்கு முக்கியத்துவம் கொடுத்தது நீங்க. ஒரு காலத்துல எங்க பிள்ளை செல்போன் கிடையாது சார். அந்த காலத்துல பிள்ளைங்க மண்ணுல விளையாண்டாங்க, அவங்களுடைய ஆடை மட்டும்தான் அழுக்கா இருந்துச்சு, மனசு சுத்தமா இருந்தது. இந்த காலத்துல செல்போன் வந்துருச்சு, பிள்ளைங்க செல்போன்ல விளையாடுது, அவர்கள் ஆடை வேணா சுத்தமா இருக்கலாம், மனசு பூரா அழுக்கா போயிடுது சார். அப்ப இந்த காலம் நல்ல காலம்னு சொல்ல முடியுமா சார்?
ஆ
அதனாலதான் நிறைவா சொல்றேன், ஒரே ஒரு செய்தியை சொல்லி நிறைவு செய்றேன். அந்த காலத்துல விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தான். என் அன்பு தம்பி மஞ்சுநாத் பேசுறப்ப சொன்னா விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்கன்னு.
ஆ
ஏன் தெரியுங்களா? அன்னைக்கெல்லாம் அதிகபட்சமான தொழிலே விவசாயம் மட்டும்தான் சார் இருந்தது. இன்னைக்கு ஒரு புது கவிஞன் ரொம்ப அழகா எழுதுனா, அவனை பத்தி அவனே எழுதிக்கிறான், எழுதுனான், நெல் முளைத்த இடங்கள் எல்லாம் இன்னைக்கு நிலத்தினுடைய கல் முளைத்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், நெல் முளைக்கிற இடம்லாம் பிளாட் கல் முளைக்குதுன்னு சொன்னா விவசாயத்தை தொலைச்சு வச்சுட்டோமே. உங்க காலத்துல விவசாயம் வாட்ஸ்அப் டிபில மட்டும்தான் இருக்கு. அன்னைக்கு எங்களுடைய விவசாயம் எங்க வாழ்க்கையோடையே இருந்ததுன்னு சொன்னா மனநிறைவாக வாழ்ந்த காலம் என்றைக்குமே அது அந்த காலமே அந்த காலமே அந்த காலமே என்று சொல்லி நிம்மதியை தொலைத்து விட்டு செல்போன்லையும் ஆன்லைன்லயும் மட்டும் வாழ்றது நீங்க, அன்போட வாழ்றது நீங்க, அன்போட வாழ்றது நாங்க, ஆன்லைன்ல வாழ்றது நீங்கன்னு சொன்னா நிம்மதியை தொலைத்த காலம் உங்களுடைய காலம். நிம்மதியோடு சந்தோஷமாக வாழ்ந்த காலம் எங்க காலம் சொன்னா கூழு சுண்டல் வேர்க்கடலை வத்தக்கறி வடுமாங்க சுண்டக்கஞ்சி சுட்டால மக்காத்தில் நீர்மோர் பேட்டனி அலனி இராத்துக்கு கடல் முட்டை கம்யூனிட்டி வெள்ளரிக்கா அவிச்ச முட்டை ஆப்பாயில் இந்த காலம் இது எல்லாமே டூப்பு. அந்த காலம் தான் டாப்பு. நடுவரை எங்களுக்கு தான் நீங்க தரணும் தீர்ப்பு, இல்லாட்டி டிஎன் பாளைய மக்களே உங்களுக்கு வைப்பாங்க ஆப்பு என்று சொல்லி நடுவர் அவர்களே, எங்க பக்கம் நீங்க தீர்ப்பை கொடுத்துட்டா நாங்க புத்திசாலி.
ஆ ஆ புத்திசாலி.
ஏன்னா ஜெயிச்சிடறோம்ல.
ஆ.
எதிரணிக்கு நீங்க தீர்ப்பை கொடுத்துட்டா நாங்க முட்டாள். ஏன்னா அவங்கள்ட்ட நாங்க தோத்துறோம்ல.
ஆ.
நடுவர் நீங்க எங்க பக்கம் தீர்ப்பை கொடுத்தா நாங்க புத்திசாலி, எதிரணிக்கு நீங்க தீர்ப்பை கொடுத்துட்டா நாங்க முட்டாள். எங்களை புத்திசாலி என்று இன்னொரு புத்திசாலியால் தான் சொல்ல முடியும், எங்களை முட்டாள் என்று இன்னொரு முட்டாளால் தான் சொல்ல முடியும். நீங்க தீர்ப்பை யார் பக்கம் வேணாலும் கொடுத்துக்கங்க. வியக்க வைத்த ரசிக பெருமக்களுக்கு நன்றி பாராட்டி மகிழ்ச்சியும் மனநிறைவும் வா-, நிறைவோடு வாழ்ந்தது நோய் நொடி இல்லாத அந்த காலமே என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
நல்லா இருக்கு. முடிக்கும் போது சொன்னான் பாருங்க, அறிவாளி என்னது, புத்திசாலி முட்டாள். உங்களை புத்திசாலி என்று சொல்கின்ற அளவுக்கு நான் முட்டாள் கிடையாது என்பதை இந்த மன்றத்திலே பதிவு செய்து கொள்கிறேன். அருமையா சொன்னார். இன்னைக்கு என்ன வாழ்க்கை அங்க? அன்னைக்கெல்லாம் பழைய சோறை சாப்பிட்டான், தொண்ணூறு வயசு வரை வாழ்ந்தான். வெங்காயத்தை சாப்பிட்டான், எண்பது வயசு வரை வாழ்ந்தான். இன்னைக்கெல்லாம் என்ன ஃபாஸ்ட் ஃபுட், எல்லாம் துரித உணவு, ஃபாஸ்ட் ஃபுட். அங்கே போய் சிக்கன் ரைஸ் பாதி வேக வச்ச சோறு பாதி வேக வச்ச சிக்கனை போட்டு இப்படி தூக்கி தூக்கி போட்டு பிடிப்பான், பார்த்துருக்கலாம். அப்படின்னா என்ன? இதை சாப்பிட்டா நீ மேலே போயிடுவ, இதை சாப்பிட்டா நீ மேலே போயிடுவ. அவனுக்கு தெரியுது, நம்மளுக்கு தான் தெரியல. நம்ம வீட்டு அடுப்புக்கும் ஃபாஸ்ட் ஃபுட் அடுப்புக்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான். சட்டிக்கு கீழே நெருப்பெரிஞ்சா நம்ம வீட்டு அடுப்பு, சட்டியை சுற்றி இருந்தால் ஃபாஸ்ட் ஃபுட் அடுப்பு வச்சு கொடுத்த போகிறாங்கன்னு அர்த்தம். என்ன பண்பாடு இருக்கு இன்னைக்கு, என்ன கலாச்சாரம் இருக்கு இன்னைக்கு, என்ன ஒழுக்கம் இருக்குல்ல இன்னைக்குன்னு புலம்பி தீர்த்திருக்காரு. இப்பொழுது இதற்கு பதில் சொல்ல தொலைக்காட்சியிலே பேசி பழக்கப்பட்டவர், நம் தொலைக்காட்சியிலே பேசி அவரை எங்க மக்களையும் நீங்கள் பாருங்கள் என்று அழைத்து வந்திருக்கிறோம். வாங்க மேடம், வாங்க. அப்படியே ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். நித்யா.
செக் செக். பிறந்து சிறந்த மொழிகளுக்கிடையே பிறந்து சிறந்த மொழிகளுக்கிடையே சிறந்தே பிறந்த மொழி தாயே தமிழே, நான் இறந்து பிறந்தாலும் உன்மகளாய் பிறக்கவே அருள் புரிவாய் என்று தமிழன்னையை வணங்கி வருகை தந்துள்ள ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் பக்த கோடிகளுக்கும் ஊர் பெரியவர்களுக்கும் போற்றுதலுக்குரிய நடுவர் அவர்களுக்கும் சபையின் பாங்கறிந்து பேச வந்திருக்கக்கூடிய பேச்சாளர் பெருமக்களுக்கும் இவ பா.